வணக்கம் தலைமையிலே. பீகார் சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை, யாருமே எதிர்பாராத வெற்றியை பாரதிய ஜனதா தலைமையிலான என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. நான் வந்து வெள்ளிக்கிழமை 3 மணிக்கு பேசுகிறேன். மொத்தம் 243 தொகுதிகளில் 200 தொகுதிகளில் முன்னிலையில் பாரதிய ஜனதா இருக்கு. இது யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. வருகின்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட ஒருவேளை பாரதிய ஜனதா கூட்டணி அமைக்கும் போது அதிகமான இடங்களை கேட்டு பெறுவதற்கு இந்த பீகாரின் வெற்றி மிகப்பெரிய காரணமாக அமையும். தமிழக கூட்ட தேர்தலில் இந்த வெற்றியின் தாக்கம் நிச்சயமா இடைபெறும். இவ்வளோ பெரிய வெற்றியை பெறுவதற்கு ஒரே ஒரு காரணத்தை என்னால் பதிவு பண்ண முடியும். வருகின்ற சட்டமன்றங்கள் தேர்தல்களில் இது நிச்சயமா எதிரொலிக்கும் அப்படிம்பேன். பீகார்ல வந்து மொத்தம் 243 தொகுதிகள், 122 தொகுதிகளை வெற்றி பெற்றாலே போதுமானது, பெரும்பான்மை பெற்று விட்டார்கள் என்று அர்த்தம். இந்த என்டிஏ கூட்டணியில வந்து ஒரு புதிய ஒன்றை பார்க்க முடியுது. இந்த என்டிஏ கூட்டணி பாரதிய ஜனதா மற்றும் ஒருங்கிணைந்த ஜனதா தளம், நிதிஷ்குமாருடைய கட்சி, பிற கட்சிகள், இந்த ராம்விலாஸ் பாஸ்வான் கட்சிகள் எல்லாம் இதுல இருந்தாங்க. இதுல வந்து பாரதிய ஜனதா, அதாவது மத்திய சர்க்காரும் இந்த மாநில கட்சியும் நிதிஷ்குமார் கட்சியுமே சரிக்கு சரியா போட்டி போட்டது மிகப்பெரிய ஆச்சரியமா பார்க்கப்பட்டுச்சு. இரண்டு பேருமே 101 தொகுதிகள், 101 தொகுதிகள், ரெண்டு பேருமே போட்டி போட்டாங்க. இதுல பாரதிய ஜனதா தான் அதிகமான முன்னிலை பெற்று போயிட்டு இருக்கு. ஒரு மாநில கட்சி அதனுடைய தேர்தலில் சரிக்கு சரியாக இடங்களை ஒதுக்கியது நான் இப்பதான் பார்க்க முடியுது. 101க்கு இவர்களும் 101, அவர்களும் 101. இந்த நிதிஷ்குமார் வந்து ஒரு நம்பிக்கையற்ற தலைவராக சொல்லுவாங்க. இவரை வந்து நம்பி எதுவுமே செயல்பட முடியாது, அங்கேயும் இங்கேயும் தாவுவார் அப்படிம்பாங்க. அதுக்கு சரியாக செக் வைப்பது போல பாரதிய ஜனதா 101 இடங்கள்ல போட்டியிட்டு அதிக முன்னிலை பெற்று போயிட்டு இருக்கு. நாளை வந்து நிதிஷ்குமார் ஒருவேளை பிரச்சனை கொடுத்தாலுமே பாரதிய ஜனதாவே பெரும்பான்மை நிரூபித்து ஆட்சியை தொடர்ச்சியை தொடர்ந்து நடத்துவாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு யுக்தி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நிதிஷ்குமார் அப்படிப்பட்ட ஆள். அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தலைமை கூட்டணியில் காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதாதள், இந்த லாலு பிரசாத் யாதவ் ஆரம்பிச்ச கட்சி, அதுக்கப்புறம் சில கட்சிகள் சேர்ந்து போட்டியிட்டாங்க. ஒரு 39 தொகுதிகளில் முன்னிலைன்னு தெரியுது. ஆனால் தொடர்ச்சியாக குறைஞ்சுக்கிட்டே வருது. காலையில வந்து இன்னும் அதிகமாக இருந்தாங்க, இப்போ குறைஞ்சிக்கிட்டே வராங்க.
ஒரு இரவு வந்து முடிவு அறிவிக்கும் போது ஒண்ணுமே இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் கூட நிச்சயமா இருக்கு. தேர்தல் பிந்தைய கருத்து கணிப்புல இதை ஓரளவுக்கு கோடிட்டு காட்டியிருந்தாங்க. தேர்தல், அதாவது வாக்கு அளிப்பதற்கு முன்பான கருத்து கணிப்புல கருத்து திணிப்பு தான் இருக்கும். அது எதுக்காக அப்படி பண்றாங்கன்னா, எல்லோரும் போகின்ற பாதையில தான் தொடர்ந்து போக விரும்புவாங்க மக்கள். முன்ன எல்லாம் எப்படி போயிட்டு இருக்காங்க அதை பின்தொடர விரும்புவாங்க மக்கள். இதுதான் அதுக்காக இந்த வாக்களிப்பதற்கு முன்னால வந்து இவருடைய கருத்து திணிப்பு இருக்கும். பொதுவாக காங்கிரஸ் வெற்றி பெற்றுவிடும், திமுக வெற்றி பெற்றுவிடும் சொல்லி தான் கருத்து கணிப்புகள் வெளிவரும். ஏன்னா அவர்களுடைய ஆதிக்கம் பத்திரிகை துறையில அதிகம், திமுக மற்றும் காங்கிரஸ்ல. ஆனா வாக்கு அளித்ததற்கு பின்னால் எடுக்கின்ற கருத்து கணிப்புகள் மிகச் சரியா இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் பொய் சொல்லி பிரயோஜனம் இல்லை. மக்கள் ஓட்டு போட்டு முடிச்சிட்டாங்க. ஓட்டு போட்டு முடிச்ச பிறகு அவர்களிடம் கேட்டு சொல்லுகின்ற கருத்து கணிப்பை மிகச் சரியா சொல்லுவாங்க. அந்த நிறுவனங்கள், நடத்துகின்ற நிறுவனங்கள் மக்கள் நம்பிக்கையை பெற வேண்டும் என்று மிகச்சரியா சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 175 சீட்ல வெற்றி பெறுவார்கள் என்று வாக்கு அளித்ததுக்கு பின்னால கருத்து கணிப்பு சொல்லியிருந்தாங்க. அதை தாண்டி வெற்றி முகத்தை நோக்கி பாரதிய ஜனதா போயிட்டு இருக்கு. இந்த தேர்தலின் முடிவுகள் அநேகவற்றை சிந்திக்க வைக்கும். இந்த தேர்தலில் வந்து மத்திய பாரதிய ஜனதாவும் மாநில ஒருங்கிணைந்த ஜனதா தளமும் 101க்கு 101 ரெண்டு பேருமே சரிக்கு சமமாக போட்டியிடுறது ஒரு புதுமையான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இரண்டு பேருமே சரிக்கு சரியாக போட்டியிடுது. அதே போல வந்து அதற்கடுத்து இந்த தேர்தலின் வெற்றி ஆலோசகர் பிரசாந்த் கிஷோருடைய கட்சி மிக பெரிதாக எதிர்பார்க்கப்பட்ட கட்சி. இந்த பிரசாந்த் கிஷோர் தான் இந்தியாவில் முதன்மையான வெற்றி அமைப்பாளர். எந்த கட்சிக்கு இவர் பணியாற்றுகிறாரோ அந்த கட்சியை வெற்றி பெற வைப்பவர் என்று புகழப்படுவார். நம்பர் 1 அவர் தான் சொல்லுவாங்க. அதிக வெற்றி சதவீதத்தை கையில் வச்சிருக்கார். ஏகப்பட்ட கட்சிக்கு திமுக கூட ஆட்சிக்கு வரக்க அவர் தான் உதவுனாரு. ஆனா அவருடைய கட்சி தோல்வியை சந்திச்சிருக்கு, படுதோல்வியை சந்திச்சிருக்குன்னு சொன்னோம். இத்தனைக்குமே வந்து இவர் எந்த கட்சிக்கு வேலை செய்யறாரோ அந்த தலைவரை பாத யாத்திரை போக வைப்பார். இது வந்து மாசேதுங் சீனால செய்தது. முதன் முறையா வந்து மாசேதுங் சீனால வந்து இந்த பாத யாத்திரை சீனா முழுவதும் நடக்க ஆரம்பிச்சாரு. ஆரம்பத்துல வந்து சொற்பமான மக்கள் பங்கெடுத்துக்கிட்டாங்க. அவர் நடந்து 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 சீன தலைநகர் போகும்போது கோடான கோடி மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் இந்த அவருடன் இணைந்து நடந்து வந்தாங்க, ஆட்சியை பிடிச்சாங்க மாசேதுங். அதையே தான் எல்லா பக்கமும் செய்வார். இவர் எந்த கட்சிக்கு வேலை செய்யறாரோ அந்த கட்சி தலைவரை நிச்சயமாக அந்த மாநிலம் முழுக்க பாத யாத்திரை போக வைப்பாரு. இவருமே அதை செய்தார். பீகார்ல 5000 கிலோமீட்டர் தாண்டி இந்த பிரசாந்த் கிஷோர் நடந்து சென்றார். 5500 கிராமத்தை சந்தித்தார்.
ஏகப்பட்ட புதுமையான ஒரு வாக்குறுதிகளையும் அளித்தார். பீகாரை மிகப்பெரிய முன்னேற்றி காட்டுவோம்னு சொல்லி அநேக வாக்குறுதிகள் புதுமையா இருந்துச்சு. அப்படி இருந்துமே மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கார். ஒரு பாத யாத்திரை செய்து சென்ற கட்சி மிகப்பெரிய படுதோல்வியை சந்தித்தது இங்கே தான். பொதுவாக பாத யாத்திரை வந்து மாநிலம் பூரா போகும்போது வெற்றிக்கான வாய்ப்பு அதிகம். ராஷ்டிரிய ஜனதாதள் மற்றும் காங்கிரஸ் இவங்க வந்து நேரடி களத்துக்கு செல்லாம வலைதளங்களை மிக அதிகமாக நம்பி வார் ரூம்பாங்க. எல்லாத்தையுமே வந்து செல்போன் கைகளில் கொடுத்து, அதுபோக லேப்டாப்லாம் கொடுத்து இயங்க வைப்பாங்க. பொய் பிரச்சாரங்கள் வெற்றியை பெற்றது போல செய்திகளை பரப்புவாங்க. அவர்களை பற்றி அதிக செய்திகளை மக்களிடம் கொண்டு செல்வாங்க. குறிப்பாக இந்த தேர்தலில் ஏஐ வீடியோ, செயற்கை நுண்ணறிவு வீடியோக்கள், பேச்சுக்கெல்லாம் கொடுத்து ஒரு ஹைடெக் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தாங்க இந்த காங்கிரஸ் கூட்டணி. இதில் வந்து மிகப்பெரிய படுதோல்வியை இந்த ஹைடெக் பிரச்சாரம் தழுவியிருக்கு. என்ன இருந்தாலும் களத்துக்கு நேரடியாக செல்வது சிறந்தது என்று இது நிரூபிச்சிருக்கு. காங்கிரஸ் தொடர் தோல்விகளை சந்தித்து வந்துட்டே இருக்கு. என்னைக்கு வந்து மோடிஜி பிரதமர் ஆனாரோ, மோடிஜி மற்றும் அவருடைய குழுவினர் சொல்லுவாங்க, மோடிஜி, அமித்ஷா மற்றும் ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன், இவங்க வந்து ஒரு கூட்டணிமாங்க, ஒரு குழு. இவர்கள் ஆட்சியை பிடித்த பிறகு மத்தியிலும் சரி மாநிலங்களும் சரி காங்கிரஸ் தேய்பிறையாய்க்கொண்டே தொடர்ச்சியாக சுருங்கிக் கொண்டே போகிறது. இன்னைக்கு நிலைமைக்கு வந்து பாரதிய ஜனதாக்கு அடுத்து திமுக வேணா சொல்லலாம். காங்கிரஸ் அந்த இடத்துக்கு கூட இல்லை, இரண்டாம் இடத்துக்கு திமுக தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு காங்கிரஸ் தன்னுடைய செல்வாக்கை இழந்து கொண்டே வந்து கொண்டிருக்கு. இத்தனைக்குமே வந்து ராகுல், பிரியங்கா மற்றும் சோனியா, பிரியங்காவின் குழந்தைகள் இப்படி எல்லோருமே குடும்பமாக வந்து பிரச்சாரம் செய்தாலுமே தோல்வியை தொடர்ச்சியாக தழுவுகிறார்கள். இது ஏன்னு சொல்லி காங்கிரஸ் சீர்தூக்கி பார்க்கணும். காங்கிரஸ் அப்படின்னாவே கூட்டணி என்ற பேரும், காங்கிரஸ் மற்றும் கூட்டணி. இவங்க எல்லா முகத்தையுமே பார்க்கும்போது வாரிசு அரசியல், மன்னர் பரம்பரை. முதல்ல இதை பார்த்தோன்னே அதான் தோணும், வாரிசு அரசியல், மன்னர் பரம்பரைகள், ஒரே குடும்பங்கள். அது காங்கிரஸிலும் சரி அவர்களோட கூட்டணியும் சரி தொடர்ச்சியாக ஆட்சி செய்வது, ஆதிக்கம் செலுத்துவது. தாத்தாக்கு பிறகு அப்பா, அப்பாக்கு அப்புறம் மகன், மகனுக்கு அப்புறம் பேரன், பேரனுக்கு அப்புறம் கொள்ளு பேரன், இப்படியே தான் போயிட்டு இருக்கும். இது இன்றைக்கு நமது மக்களால் சகித்து கொள்ள முடியாத ஒன்று. அதே போல காங்கிரஸ் மற்றும் கூட்டணினாவே ஊழல், ஊழல் பெருச்சாளிகள் என்றுதான் நினைவுக்கு வருது. அதில் இருக்க அநேக முகங்கள் மிகப்பெரிய ஊழலுக்கு சொந்தக்காரர்கள், இன்னைக்குமே அதான் ஞாபகம் வருது. அதே போல வாக்கு வங்கி அரசியல் நடத்துவது, தேசம்தான் முக்கியம் என்று இல்லாம இந்த மதம், இந்த மதத்துக்கு இவ்வளவு வாக்கு இருக்கு, அதனால அவர்களுக்கு ஏதுவாக நடந்து கொள்ளலாம், தேச நலன் முக்கியம் இல்லை என்று செயல்படுவது இந்த வாக்கு வங்கி அரசியல்.
பலவீனமான தலைமை. இவ்வளோ பெரிய இந்தியா பாரத தேசத்திற்கு சுற்றி இவ்வளோ எதிரிகளை வைத்திருக்கும் இந்தியாவிற்கு ஒரு வலிமையான தலைவர்களாக தேவை. ஆனால் இந்த காங்கிரஸ் கூட்டணியை பார்க்கும்போது வலிமையற்ற பலவீனமான தலைவர்கள் தான் ஞாபகத்துக்கு வராங்க. அதே போல தேச விரோத சக்திகளை தன்னோடு வைத்திருப்பது, பிரிவினை சக்திகளை தன்னோடு வைத்திருப்பது. இன்னும் சுருக்கமாக சொன்னால் பாகிஸ்தானில் சொல்லுவாங்க, இந்தியாவிற்கு வந்து ராகுல் தான் பிரதமராக வரணும்னு. ஒரு எதிரி நாடு ராகுலை விரும்பும் போது தெரிஞ்சுக்கொள்ளலாம் இவங்க எவ்வளோ ஒரு பலவீனமான தலைமை என்று. மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணிட்டாங்க பாரதிய ஜனதா. ஒரு முன் மாதிரியான வெற்றி வருகின்ற காலங்களில் தமிழக தேர்தலில் நிச்சயமாக கூட்டணி தொகுதிகள் பிரிக்கும் போது இந்த வெற்றி எதிரொலிக்கும் தமிழகத்திலுமே. சரி, என்ன காரணம் இவ்வளோ பெரிய வெற்றியை பெறுவதற்கு? பொதுவாக எல்லா கட்சியுமே சொல்லியிருந்தாங்க, பீகாரை முன்னேற்றுவோம், பீகார் மக்கள் இந்தியா முழுவதும் சென்று வேலைக்கு செல்கிறார்கள், அடிப்படை ஊழியர்களாக அடிப்படை வேலைக்காரர்களாக செல்கிறார்கள், அதை தடுத்து நிறுத்துவோம், பீகாரை முன்னேற்றுவோம்னு சொல்லி எல்லா கட்சியுமே பதிவு பண்ணியிருந்தாங்க. வரவேற்கிறேன் நிச்சயமாக. ஆனால் இதில் மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமாக அமைந்தது ஒருங்கிணைந்த ஜனதா தளத்தின் முதல்வர் நிதிஷ்குமார் அறிவித்த குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு தலா 10,000 ரூபாய் ஒரு தொழில் தொடங்க உதவி என்ற பெயரில் முக்கிய மந்திரி மகிழா ரோஜர் போஜனா என்ற திட்டத்தின் கீழே இதில் வந்து விண்ணப்பித்தவர்கள் 1,10,00,000 பெண்கள் வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க இந்த திட்டத்துக்கு. ஒரே தவணையில் 75 லட்சம் பெண்களுக்கு 10,000 10,000 அவருடைய வங்கி கணக்கு போட்டது. இது ஒரு மிகப்பெரிய வெற்றியின் ரகசியமாக இந்த தேர்தலை பார்க்கப்படுது. இந்த முறையுமே, இந்த நடைமுறையுமே வருகின்ற தேர்தல்களில் அந்தந்த மாநில தேர்தல்களில் நிச்சயமாக எதிரொலிக்கும். இந்த வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம், முதல் காரணம் இதுதான். 75 லட்சம் பெண்கள், 1,10,00,000 பெண்கள் விண்ணப்பித்திருக்காங்க. அதில் முதல் தவணையா 75 லட்சம் பெண்களுக்கு 10,000 ரூபாய் வங்கி கணக்கு செலுத்துவது மிகப்பெரிய விஷயம். அதுவும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 10,000 ரூபாய் மிகச்சரியான முறையில் அவர்கள் பயன்படுத்தும் போது 6 மாதம் கழித்து 2 லட்சங்கள் நாங்கள் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. வாக்குறுதி அப்படிதான் இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இது வந்து 7,500 கோடி ரூபாய், 7,500 கோடி ரூபாயை தொடும். கிட்டத்தட்ட $1 பில்லியன் அமெரிக்கா டாலருக்கு இணையான தொகை வந்து அந்த மக்களின் வங்கி கணக்குக்கு மாற்றப்பட்டுச்சு. நிச்சயமாக இதை நான் பாராட்டுறேன். 10,000 அல்ல, 10 லட்சமே ஒவ்வொரு குடும்பத்துக்கு கொடுக்கலாம். நீண்ட காலமாக சுரண்டலுக்கு ஆட்பட்டு ஆட்பட்டு மிக கடினப்பட்ட மக்கள் இந்திய மக்கள். 10 லட்சம் கூட அவங்கவுங்க வங்கி கணக்கில் எல்லாருக்குமே கொடுக்கலாம், எந்தவித தப்புமே இல்லை. இந்த விஷயம்தான் நிதிஷ்குமார் கையில் எடுத்த இந்த விஷயம்தான். இது பிரதம மந்திரி மோடிஜி தான் இதை தொடக்கி வைத்தார். 75 லட்சம் பெண்களுக்கு ஒரே தவணையில் அனைவருக்கும் 10,000 கொடுத்தது தான் இந்த வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம். பெண்கள், வாக்குரிமை பெற்றிருந்த பெண்கள் அப்படியே தங்களுடைய வாக்குகளை பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணிக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. நன்றிகள்.